எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவதற்கு கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது லேவியராகமம் 26வது அதிகாரம் 4வது வசனம் அழகாய் சொல்லுகிறது, பூமி தன் பலனையும் வெளியில் உள்ள மரங்கள் தங்கள் கனிகளையும் கொடுக்கும். பூமி தன் பலனை கொடுக்கும், வெளியின் மரங்கள் எல்லாம் தன்னுடைய கனிகளை கொடுக்கும் என்று கர்த்தர் கொடுக்கிற கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களை தேடி வருகிறது. ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், எனக்கு நன்மையே இல்லை பிரதர், நான் எங்கே போனாலும் எனக்கு ஆசீர்வாதமே இல்லை, எத்தனையோ இடம் சுற்றுறேன், நான் நன்மையை பார்க்கவே இல்லை, என் கையில் எந்த ஆசீர்வாதமும் தங்கலை என்று சொல்லி நீங்கள் வேலை யோசித்துக் கொண்டிருக்கலாம். பயப்படாதீர்கள். இன்றைக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படி உனக்காக எல்லா வாசல்களையும் திறந்து கொடுப்பார். எல்லா மரங்களும் தன்னுடைய கனிகளை கொடுக்கும். எல்லா ஆசீர்வாதமும் உன் கரத்திலே கர்த்தர் கொண்டு வந்து கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் மாறாத ஆண்டவர். இன்றைக்கு அற்புதம் செய்கிறவராய் உங்கள் அருகே வந்து நின்று சொல்லுவார், எல்லாம் உனக்கு வாய்க்கும் என்று சொல்லி. கர்த்தருடைய வார்த்தையின்படி இது நமக்கு நடக்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே வசனத்தில் பார்க்கும்பொழுது 3வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என் கட்டளையின்படி நடந்து என்று சொல்லி. அவருடைய கட்டளைகளின்படி நடக்கும் பொழுதுதான் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைக்கும். எல்லா ஆசீர்வாதமும் கட்டளைக்கு உட்பட்டு தான் இருக்கிறது. இந்த நன்மை செய்தால் நான் உனக்கு இதை செய்வேன், நீ இப்படி நடந்தால் நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், இப்படி பண்ணினால் நான் உன்னை உயர்த்துவேன். இப்படி கர்த்தர் நமக்கு கொடுக்கிறபடியினால் கர்த்தர் நிச்சயம் சொல்லுகிறேன், அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார், நிலைநிறுத்துவார், கனப்படுத்துவார், பாதுகாப்பார். ஒரு நாள் உங்களை கைவிடவே மாட்டார். அழகான வார்த்தை பாருங்கள். எல்லா மரங்களும் தன்னுடைய கனிகளையும் பூமி தன் பலனையும் கொடுக்கும் என்று சொல்லி அதை நிறைவேற்றுவார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், எல்லாருடைய முகங்களில் இருக்கிற கண்ணீரை துடையும். இன்றைக்கும் என் தேவனுடைய அற்புதங்களை செய்கிறவர் மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கையில் கொடுத்து நடத்துங்க சுவாமி. எல்லா தடைகளும் நீங்கட்டப்பா. புறப்பட்டு போகிற எல்லா காரியத்தையும் ஆசீர்வாதமாக்கி தாரும். உயர்ந்த ஸ்தானத்தில் நடக்க செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.